நான் வாழ்ந்தா யாரோட தெரியுமா வாழணும்னு ஆசைப்படுறேன் யாரோடமா ஆள் ரவுண்டு தான் வாழ ஆசைப்படுறேன் ஆள் ரவுண்டு இல்ல நல்லாவே இருக்க மாட்டேன் வேற ஒண்ணு இல்ல சங்கத்துல அது சும்மா தான் சங்கத்துல சும்மா தான் சுத்திட்டு திரியறாப்ல ஆமா அவங்களுக்கு சொன்னவனா பட்டாமுச்சி பறக்குமே அவரை சந்தோஷப்படுத்துறே வேற ஒண்ணு இல்ல காதல் நல்லாவே இருக்காது நாசமா போவும் விளங்குமா இப்படி சொன்னா விளங்குமா

மோட்டும் <laughs>

பொங்கிலே எத்தனை நல்லான காத்திருந்தேன் அதான கண்டிப்பே நான் சொன்னேன் நானு எத்தனை நல்லான காத்திருந்தே எனக்கு ஈக்குவல் கொடுப்பாரா என்னமா நான் எப்படி கு சுறுசுறுப்பா பண்றேன் அது மாதிரி அவர் சுறுசுறுப்பா பண்ணுவாரா நீ எப்படி சுறுசுறுப்பா அண்ணாலும் ஒரு நல்ல கொடுப்பாரும்மா வளையல் கட நாகராஜ் அண்ணா அவர்கள் எனக்கு இரநூறுவா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி கட நாகராஜன் அண்ணா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்காரு நன்றி நன்றி ஏன் என் புருஷனுக்கு கொடுக்காம போறீங்க புருஷன் கல்யாணம் பண்ணாதான் புருஷன் புருஷன் உதாரணக்கட்டை பிடிக்கல போல

கல்யாணம் சொல்லியிருக்கனா இல்லையா எப்படி அவனையெல்லாம் கல்யாணம் கட்ட மனசு வரும் என்ன அணி பண்ணிக்கிட்டு இருக்க கீழே ஆட்டணும் அப்பதான் நீ சிரிப்ப கைய நீட்டி பச்சை கொடுத்து வாயில வச்சுக்க ஏன் ஏன் வாயில வைக்கிறேன் உன்னே மல்லாக்க போட்டு உன் வாயில வேணா நான் வைக்கிறேன் ஆ உன் தண்ணி பழத்தை கடிச்சிருவேன் ஆமா நீ தண்ணி பழத்தை கடிச்சு கிடிச்ச ஏ சிமண்டு கூட கொல கொலன்னு நல்லா இருக்கு ஏய் சொந்தம் சொந்தம் ஓடயா கொஞ்சம் குனிங்களே ஏன் என்ன குனிய சொல்றீங்க குனிங்க எங்கன மச்சறதுன பாக்க நீங்க மல்லாக்க படுப்பீங்களா ஏன் வாயில ஒன்னு கடிக்கலாம் பாக்குறீங்க ஏன் நீங்க வாங்கி குடிக்க போற மாதிரியே பேசுறீங்களே கலை டான்ஸ் போடச்சனா சர்ச்சி மாட போட்டுருக்காங்க ஆனா மணிக்கு இருபது லிட்டர் கொடுக்கான் பாகிஸ்தான் ஊட ராதா சப்ரானா அண்ணே என்ன இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு நீ கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கா சாலையில நடந்து வாடி சாலையில நடந்து வாடி அரும் ஆஸ்பத்திரிக்கு ஊசி ஓட வாடி இருக்கேன் நீ ஊசி போட வரச்சொரை மாச மாறா உன்னை கலக்கிறேன் ஆமா நீ கிளப்ப கலையோ கலையோ கலையோன்னு உன்னை கலக்கிற கலையோ களையோன்னு கிளப்பீங்களா நீங்க சலப்புல சலப்புல செல மண்டே பாரு மைனா குஞ்சு மாதிரி பாங்க சாலையோ கடந்து வாடி சாலைய கடந்து வாடி தண்டாள் தாண்டி வாடி தண்டாள் பட்டையை தாண்டி வாடி உடைய கடந்து வாடி உனக்கு சாக்கியை ஏத்துறண்டி ஆமா அவர் சாக்கியை ஏத்திடுவாரு நீ கட்டி பிடிக்கும் போதே உன் லட்சணம் தெரிஞ்சு போச்சு என்னப்பா சாக்கியில ஆயில்லன்னா என்னென்ன பண்றது நீ மண்டி ஓடு கனகத்த மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கி கடத்தோட ஜமச்சு வச்சு புள்ள ஜமச்சு வச்சு பூனை குறுக்க போயிருச்சு கொதிக்கிறது கொதிக்குது குக்கர் இல்ல கின்றது மூடியா என்னைய அப்படி திறந்து வச்சிட்டே தெரியல இந்த அம்மா உள்ள குட்பால் வச்சி விளையாடறாங்க ஆன்ட்டி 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 அண்ணே கோள எப்போ நடிப்ப ஆன்ட்டி அடிப்பீங்க இப்பதான் ஜராஸ் எடுக்க போய் இருக்காங்க அடி யாரால பாடி போடி சொல்லிட்டே என்ன ராசி ரோ மனசுல பொளந்தா தேடி ராஸ் பொளந்தா பிளாச்சல சாப்பிட முடியும் ஆ ஆ நீங்க பிளாச்சல சாப்பிடுவீங்க பிளாச்சல சாப்பிடு கொட்டை உன் கட்ட வரல வச்சிருவாங்க いや உங்க கொட்டை தூக்கி நான் வச்சு உரே சுட்டு வச்சு உரே உங்களுக்கு உன் சூத்த கடிச்சு உரேன் ஆ இவர கடிப்பாரு நான் குடுத்துக்கிட்டே இருப்பேன் அறுத்து புரே அறுத்து பாத்துக்க பெருத்த அவமானம் நாட்டுக்கு சாடா வேண்டாம்

அனுசரிச்சுக்க அப்ப நான் வாங்கி கொடுத்த சிக்கன்